அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தபால் கடிதங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி தபால் கடிதங்கள் அப்படின்னு கேட்டால் நம்முடைய சிந்தனைலாம் யோசிக்கும், தபாலா கடிதமா என்ன இப்போ வந்து இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு. ஆமாங்க, இன்றைக்கி நம்முடைய கையில் எப்படி இந்த ஃபோன் மிகப்பெரிய ஒரு தொலைத்தொடர்பு சாதனமாக ஒரு டெக்னாலஜி இன்றைக்கி நம்ம கையில் இருக்கோ, நம்முடைய பெற்றோர்கள் அவர்களுடைய தாத்தா பாட்டி அவங்களுடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தொலைத்தொடர்பு சாதனம், மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜியை அவங்க அனுப்பக்கூடிய அந்த கடிதமும் போஸ்ட்டும் தாங்க. அப்படி நம்ம அனுப்பக்கூடிய அந்த போஸ்ட்டோ கடிதமோ நம்ம யாருக்கா அனுப்பக்கூடிய அந்த தபாலோ முதல்ல அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் அதில் அரசினுடைய முத்திரை பதிக்கப்பட்டிருக்கணும். அதாவது அந்த ஸ்டாம்ப் சீல் அதில் இருந்தால் மட்டும்தான் அது நம்ம யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்க கிட்ட முதல்ல போய் சேரும். இந்த ஸ்டாம்ப்பு சீல்லாம் முதல்ல எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா பிரிட்டனில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் ஸ்டாம்புன்ற ஒரு வடிவமைப்பை கண்டுபிடிச்சி அந்த வடிவமைப்பை அந்த தாளில் பதிச்சா மட்டும்தான் அது செல்லுபடியாகும் அப்படின்ற ஒன்று உருவாக்குனாங்க. ஏன் இன்றைக்கி அரசு வெளியிடக்கூடிய அரசாணையை கூட எடுத்து பாருங்களேன், அதில் கவர்மெண்ட்டினுடைய சீல் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த அரசாணை எங்கேயுமே செல்லுபடியாகாது. இப்படிலாம் நம்ம பார்க்குறப்போ அப்போ முன்னாடி இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க? ஆமாங்க, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹசரத் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்திலையும் சீல் ஸ்டாம்ப் பயன்படுத்தப்பட்டுச்சு. அவங்க எப்படி வடிவமைச்சிருந்தாங்கன்னா சஹாபாக்களினுடைய பல ஆலோசனைகளுக்கு பின்னால் வெள்ளி மோதிரத்தில் மூன்று வரிகள் அமையக்கூடிய ஒரு முத்திரையை கண்டுபிடிச்சாங்க. ஆமாங்க, அல்லாஹ் ரசூல் முஹம்மது. நம்ம கீழேருந்து படித்து பார்த்தோம்னா முஹம்மது ரசூலுல்லான்னு வரும். இந்த முத்திரையை கண்டுபிடிச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு நாட்டுக்கு கடிதம் அனுப்புனாலும் சரி, எந்த ஒரு ஒப்பந்தம் விட்டாலும் சரி, அந்த மூன்று வரியினுடைய முத்திரை அந்த ஒப்பந்தத்திலேயோ அந்த கடிதத்திலேயோ பதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே அந்த கடிதமோ அந்த தபாலோ அங்கீகரிக்கப்பெற்றதாக இருந்தது. இந்த முத்திரையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் முழுக்க முழுக்க பயன்படுத்தினாங்க. அதற்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலேயே பயன்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்த ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பயன்படுத்தினாங்க. மூன்றாவது கலீஃபா பொறுப்பேற்ற ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவருடைய காலத்தில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டு ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டாங்க. அவர்கள் கொல்லப்பட்ட போது தான் அந்த குழப்பத்துக்கு பின்னால் அந்த மோதிரம் அரீஸ் என்ற கிணத்துல போய் விழுந்துருச்சு. அந்த அரீஸ் என்ற கிணத்துல பல முறைகள் சஹாபாக்கள் தேடினாங்க. வரலாறு சொல்லுது, மூன்று நாட்கள் தேடியும் அந்த மோதிரம் கிடைக்கவே இல்லை. ஆமாங்க, மூணு நாள் சஹாபாக்கள் கடுமையாக தேடியும் அந்த மோதிரம் கிடைக்கவே இல்லைங்க. அந்த மோதிரம் அந்த கிணத்துலேயே காணாமல் போயிருச்சு. இதுதாங்க அன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு முத்திரை. இன்றளவுக்கும் பேசப்படக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்திரையினுடைய வரலாறு இதுதான். இது போல பல ஆச்சரியமான பல அற்புதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம த்ரீ லைன் சிஜில் அப்படின்ற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியும் ஒரு அறிவுபூர்வமான தகவல்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம்.